போட போகிறோம். இங்கே பாருங்கள், மாதுளை ஜூஸ். காலையில் காப்பி குடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? காலையில் எல்லா வீட்லேயும் டியூட்டிக்கு போயிட்டாங்களா? எங்கள் வீட்டில் டியூட்டிக்கு போயாச்சு. இன்றைக்கி காலையில் வந்து நான் என்ன சாப்பாடு செஞ்சுருக்கிறோம்னா, சூடான இட்லி செஞ்சுருக்கேன். என் பிள்ளைங்க ஊருக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து பாபநாசம் கோயிலுக்கு இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். பாபநாசம் கோயிலில் போய் வீடியோ போடுறேன். என்ன பண்ணுறீங்க? காலையிலே டீ குடிச்சிங்களா? சூடான இட்லி, சாம்பார், சட்னி, பருப்பு வடை வந்து கடையில் தான் வாங்குச்சு. இப்போ வந்து ப்ரூ காஃபி. காலையிலே நான் காஃபி குடிக்கலை, அதனால் ப்ரூ காஃபி சாப்பிட்டுட்டு குடிச்சுக்கிட்ட தண்ணீர். என்ன பண்ணுறீங்க காலையிலே எல்லாரும்? இப்போ வந்து நம்ம இந்த மாதுளை ஜூஸ் போட்டு வச்சுட்டு நம்ம கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். இங்கே பாருங்கள், மாதுளை ஜூஸ் போட்டு வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். ஷூ இந்த வரேன்க்கா, இந்த வரேன் வரேன் வரேன். வீடியோ எடுத்து வச்சு வரேன் வரேன், வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் வரேன். கோயிலுக்கா? ஒம்பது மணிக்கு மேலே போவோம். ஆ சரி சரி சரி. ஆ நான் கிளம்பிட்டேன் நான் கிளம்பிட்டேன். போவோம் போவோம், ஒம்பது மணிக்கு மேலே போவோம். ஆ சரிக்கா. ஆ சரி சரி. இதுதான் எங்கள் வீட்டில் காலை டிஃபன் ரெடி ஆயிட்டு. Okay okay friends, okay friends, okay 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 okay. காலையில் நான் டீ குடிக்கலை இன்னைக்கு, அதனால தான் இனிமேல் தான் டீ குடிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டீ குடிச்சிட்டிங்களா? ம் okay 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 okay. ஆமாம் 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 ஆமாம்.
பக்கத்து வீட்டிலலாம் கதை பேசுகிறாங்க. ம். ஆமாம் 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 ஆமாக்கா. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ம். இந்த வாரேன் வாரேன். சரி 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 சரி, அதான் கேட்டேன். சரிக்கா சரிக்கா. ம். ஓகேக்கா, ஓகே ஓகே ஓகே. சரி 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 சரி. சரிக்கா. ஆ சரி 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 சரி. அப்படியா, பாப்பா இன்னைக்கு ஊருக்கு போகிறாளா? சரி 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 சரி. பாப்பா எப்போ? சரி, மத்தியானம் கிளம்புறாளோ? சரி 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 சரி. அதான் கேட்டேன். சரிக்கா, சரி சரி சரி. சரிக்கா, சரி சரி. இல்லைக்கா, காலையில் டிஃபன் பண்ணிட்டேன். ஆமாக்கா, சாப்பிடுங்களேன். சரிக்கா, சரி சரி சரி, அதான் கேட்டேன். ம். சரி சரி, காலையில் டிஃபன் செஞ்சாச்சு, சாப்பிட்டு போங்க. ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டு போங்களேன். சரிக்கா. ம். ஆமாம் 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 ஆமாம். யாராவது வந்துருதாங்க, என்னக்கா செய்ய? ஆமாம் ஆமாம் ஆமாம். யாராவது வந்துருதாங்க, என்ன பண்ண? எப்போதும் வேலை வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குல்ல, வேற என்ன பண்ணுறது? ஆமாம் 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 ஆமாம். சரி சரி சரி. இவ்வளோ நேரம் காலையிலேருந்து விளக்கு தேய்ச்சி வீடு தொடச்சி எல்லாம் செஞ்சுருக்கு. காலையில் டிஃபன் பண்ணி அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. இனிமேல் தான் நான் சமையல் பண்ணணும். கோவில் போயிட்டு வந்து தான் சமையல் பண்ணணும். ஆமாம் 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 ஆமாம், கோயில் போயிட்டு வந்து தான் சமையல் பண்ணணும். சரிக்கா, சரி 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 சரி, சாப்பிடுங்க. ஆமாம், சரிக்கா. சரி சரி. குட்டி பாப்பா என்ன செய்கிறா? சரி சரி சரி. எந்திரிச்சிட்டாளா? எந்திரிக்கலையா? சரி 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 சரிக்கா, அதான் கேட்டேன். சரி, ஏதாவது சாப்பிடுங்க. சரிக்கா, டீ குடிச்சிட்டு போங்களேன். டீ குடிச்சாச்சா? கொஞ்சோண்டு குடிங்க, இந்தாங்க கொஞ்சோண்டு குடிங்க. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்கக்கா, உட்காருங்க. கொஞ்சோண்டு டீ குடிச்சிட்டு வாங்க. சரிக்கா, சரி சரி சரி. ஆமாம் ஆமாம், வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏதாவது நே- நேரம் பண்ணுங்களா? ம், வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ம், ஆமாம் ஆமாம். வேறு என்ன செய்ய? ம், வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வீடியோவில் ஒரு நாள் வாங்களேன். வீடியோக்கு ஒரு நாள் ஃபேஸ் காட்டுங்க, வாங்க. சரிக்கா, நன்றிக்கா, நன்றி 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 நன்றிக்கா.